من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد. فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد. فأما الذين شقوا ففي النار يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد. அன்றைய நாளில் எந்த ஒரு மனிதனும் பேச மாட்டார்கள் அவனுடைய அனுமதி இல்லாமலே தவிர. அவனுடைய அனுமதியுடன் தான் பேசுவார்கள். ஃபமின்ஹும் ஷகீ வ சயீத், அவர்களில் நல்லவர்களும் இருக்கின்றனர், தீயவர்களும் இருப்பார்கள். فَأَمَّا الَّذِينَ شَقُوا فَفِي النَّارِ لَهُمْ فِيهَا زَفِيرٌ وَشَهِيقٌ. தீயவர்கள் அவர்களுக்கு நரகம் இருக்கின்றது. அந்த நரகத்திலே அவர்கள் காட்டு கழுதைகளை போன்று கத்திக் கொண்டிருப்பார்கள். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். மாதாமத்தி சமாவாத் வல் அர்த், வானம் பூமியும் நிரந்தரமாக இருக்கும் காலமெல்லாம் அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இல்லா மா ஷா ரப்புக், உன்னுடைய இறைவன் நாடியதை தவிர. இன்ன ரப்பக ஃபஆலுன் லிமா யுரீத், நிச்சயமாக உமது இறைவன் அவன் நாடியதை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். 11ஆம் அத்தியாயத்துடைய 105, 106, 107 ஆகிய இந்த மூன்று வசனங்களிலும் மறுமையில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதற்கு முந்தைய வசனத்தில் சொல்லும் பொழுது எச்சரிக்கையா சொன்னான், நாளை மறுமை என்ற ஒரு நாள் இருக்கின்றது, அது கடுமையான நாள், அங்கே பயங்கரமான வேதனை இருக்கின்றது. எனவே அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு தவணை இருக்கின்றது, அந்த தவணை முடிந்தவுடனேயே அந்த நாளில் நீங்கள் எல்லாம் மீட்டப்படுவீர்கள் என்று எச்சரிக்கையாக சொல்லிவிட்டு அந்த நாளில் உடைய அந்த நிகழ்வை அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். மறுமை என்ற அந்த நாளில் இரண்டு கூறுகளாக பிரிக்கப்படுவார்கள். மம்தாசுயம் ஐயுல் முஜ்ரிமூன், குற்றவாளிகளே நீங்கள் எல்லாம் ஒதுங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிடுவார். தீயவர்கள் குற்றவாளிகள் எல்லாம் அல்லாஹ் ஒரு பகுதியாக ஒரு கூட்டமாகும், நல்லவர்களை ஒரு கூட்டமாக அல்லாஹ் நிறுத்துவார். அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றார், ஃபஅம்மல்லதீன ஷகு ஃபஃபின்னார்.
ஃபமின்ஹும் ஷகீயும் வ சயீத், அதில் நல்லவர்களும் இருப்பார்கள். அவர்களுக்கு தனியான ஒரு இடத்தை அல்லாஹ் ஒதுக்கி விடுவார். ஈமான் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தனியாகவும், ஈமான் இல்லாத இவர்களுக்கு ஒரு தனியான ஒரு இடத்தையும் அல்லாஹ் ஒதுக்கி, ஆனால் இவர்களுக்கு இந்த காபிர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டார் என்றால் மீசான் என்ற திராசு அங்கே இருக்காது. ஃபலா நுகீம லஹும் யௌமல் கியாமத்தி வஸ்னா, ஃபலா நுகீம லஹும். அங்கு அவங்களுக்கு ஏன் இறைவனையும் மறுத்தவர்கள், மறுமையை மறுத்து வாழ்ந்தார்கள். நாளைக்கு ஒரு நாள் இருக்கின்றது, நாளிலே கேள்வி கணக்கெல்லாம் இருக்கின்றது என்பதை நினைக்காமல் இந்த உலகத்திலே தப்பும் தவறுகளாகவும் தாண்டோடித்தனமாக வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு அங்கே என்ன இருக்குது? நீதி இருக்கின்றதா? விசாரணை இருக்கின்றதா? குற்றவாளி என்று பகிரங்கமாக உலகத்திலேயே தெரிந்தால் அவரை என்ன செய்வார்கள்? ஒன்று ஜெயிலில் அடைப்பார்கள், இல்லை என்றால் என்ன செய்வார்கள்? என்கவுண்டரிலே சுட்டு தள்ளுவார்கள். அதான் உலகத்தில் நடக்குது. அவங்களுக்கு என்ன கோர்ட்டு, தீர்ப்பு, நியாயம் எதுவும் இல்லை. ஏன்னா பகிரங்கமான ரவுடிகள், அக்கிரமம் செய்தவர்கள், அநியாயம் செய்தவர்கள், எந்த சட்டத்துக்கும் கட்டுப்படாதவர்கள். அதுதான் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? கையாளுகின்றான். மனிதர்கள் கையாளுவதை தான் அல்லாஹ் கையாளுகின்றான். மனிதனுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அப்படி அமைத்திருக்கின்றார். நீங்க எந்த எண்ணத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் அங்கேயும் நடக்கும். நீங்க நினைக்கின்றீர்களோ இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் சாதாரணமான ஆள் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களில் சொல்லும்போது எப்படி சொல்கிறார்? பெருமை பிடித்தவர்கள் இவர்கள் எல்லாம் தங்களுடைய தலையை சஜ்ஜாவை வைக்காத பெருமை அளித்த ஒரு ஷைத்தானுக்கு ஈக்குவலானவர்கள். ஷைத்தான் எப்படி அன்றைய நாளில் பெருமை பிடித்த அலைந்தானோ, எனக்கு செய்யா செய்ய மறுத்தானோ, அது போன்று அந்த ஆதமுக்கு செய்யா செய்ய மறுத்ததை போன்று இவர்கள் எல்லாம் எனக்கு செய்யா செய்ய மறுக்கின்ற காபிர்கள். எனவே இவர்களுக்கு என்ன இல்லை? நீதி விசாரணை கிடையாது. நேரடியாக எங்க தள்ள வேண்டியதான் சுட்டு இங்க எப்படி உலகத்துல சுட்டு தர்றானோ அது போன்று இவர்கள் எல்லாம் நரகத்துல தள்ளி விடுவாங்க. நரகம் என்பது சாதாரணமான நரகம் அல்ல. நரகம் என்பது சாதாரணமான தண்டனை அல்ல. அந்த தண்டனை என்பது மிக கடுமையாக இருக்கும். அங்க அடுத்து உள்ள நுழைஞ்சிட்டா முடிஞ்சு, உள்ள நுழைந்து விட்டால் அடுத்து எதுவுமே இல்லை. எப்படி என்கவுண்டர்ல சுட்டு அவருடைய உயிரை போக்குற அது போல அல்ல அந்த நரகத்துல தள்ளி அந்த அந்த உள்ள கிடக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லினான், ஃபம்மல்லதீன ஷகு ஃபஃபின் நார், இந்த தீயவர்கள் நரகத்திலே இருப்பார்கள். லஹும் ஃபீஹா ஸஃபீருன், அங்க என்ன இருக்குது? காட்டுக்கழுதை போன்று கத்தி கொண்டிருப்பார்கள். கழுதை கத்துறது சத்தம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது ஒரு இடத்துல சொல்லியிருந்தான், இன்ன அன்கர லஸ்வாத் லசௌத்துல் ஹமீர், சப்தங்களிலே மிக கெட்ட சத்தம் எது என்று சொன்னால் கழுதையுடைய சத்தம் தான் என்று சொல்கிறார். அந்த மாதிரி கத்தி கொண்டிருப்பார்கள், அவருடைய மூச்சு வாங்கி கொண்டிருக்கும். ஏன் நரகத்துடைய வேதனை சாதாரணமான வேதனை அல்ல, அவ்வளவு கொடூரமான ஒரு வேதனை. அதை நல்லா ஒரு லேசான வார்த்தையை சொல்லி காட்டுகிறான். அந்த நரகத்திலே நீங்கள் விழுந்தால் தப்பிக்க முடியாது, கத்தி கொண்டு கிடப்பீர்கள். ஹாலிதீன ஃபீஹா மாதாமதி ஸமாவாத்து வல் அர்த், வானம் பூமி நிலைத்திருக்கும் காலம் வரைக்கும் அவர்கள் அதை நிரந்தரமாக கிடப்பார்கள்.
இந்த நரகத்துல நிரந்தரமாக கிடப்பார்கள். வானம் பூமின்னா நம்ம என்ன நினைக்கக்கூடாது, இப்ப இதெல்லாம் வானம் பூமியெல்லாம் அழிக்கப்பட்டு விடுமே ஒரு நாள், இப்ப அது வரைக்கும் தான் நரகத்தில் இருப்பாங்களா என்றால் இந்த வானம் இந்த பூமியே கிடையாது. யௌம துபத்தல் அர்லு கைரல் அர்லி, வேற ஒரு பூமி அல்லாஹ் தயார் பண்ணிருப்பான். குல்லு மன் அலைஹா ஃபான், உலகத்துக்கு எல்லாம் சப்ஜால அழிக்கப்பட்டிருக்கும். அழிக்கப்பட்ட பின் வானம் பூமி கடல் திடல் எல்லா மனிதர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டு விடுவார்கள். அதற்கடுத்து புதிய பூமியை அல்லாஹ் உருவாக்குவான். யௌம துபத்தல் அர்லு கைரல் அர்லி, நீங்க நினைக்கிற இந்த பூமி அல்லது, அது வேற ஒரு பூமி, செப்பு தரையாக இருக்கும். செப்பு அந்த தரையா செப்புல சூரியன் எல்லாம் புதிய ஒரு உலகத்தை அல்லாஹ் படைச்சிருவான். அது நிரந்தரமாக இருக்கும். அது நிரந்தரமாக இருக்கும் காலமெல்லாம் இவர்களும் என்ன செய்வார்கள்? நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள். அதிலிருந்து அவர்கள் மீளவே முடியாது. இன்ன ரப்பக ஃபஆலுல் லிமா யுரீத், உன் இறைவன் நாடியதை செய்யக்கூடியவன். இறைவன் என்பது சாதாரணமா நம்ம விளையாட்டு பொருள் அல்ல. விளையாட்டு பொருளாக நினைக்கக்கூடாது. யாரை? இறைவனை, கடவுளை விளையாட்டு பொருளை நினைத்து கூட நீங்க என்ன செய்கின்றீர்கள்? பராமுகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அவன் நாடி விட்டால் அவனை தடுப்பதற்கு ஒருவரும் கிடையாது. பலா முஅஜிஸ லஹும் சொல்றார். உங்கள் எவரும் என்னை தடுக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆகையினால் அந்த கடுமையான பயங்கரமான நரகத்தின் வேதனையிலிருந்து அல்லாஹ் நம்மை என்ன செய்ய வேண்டும்? காப்பாற்ற வேண்டும். சுப்ஹானக்கல்லாஹும்ம.